சிங்கத்தின் மேலும் பாம்பின் மேலும் நடந்தே செல்லுவேன். சாத்தானின் சகல சதிகளை வெல்ல அதிகாரம் எனக்குண்டு. சாத்தானின் சகல வலிமையை வெல்ல அதிகாரம் எனக்குண்டு. இதனால கூட சிங்கத்தின் வாயிலிருந்து விடுதலை என்ற தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். தானியேல் 6ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில், சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். சிங்கங்கள் சேதப்படுத்தாமல் தானியேலை பாதுகாத்த ஆண்டவர். அந்த நாளில் நமக்கு தானியேலோட கதை நல்லா தெரியல. ஆண்டவர் வந்து சிங்கத்தினுடைய வாயை கட்டி போட்டு அவனை பாதுகாத்தார். நம்மையும் கூட சிங்கம் போன்ற சீறுகிற மனிதர்கள், சிங்கம் போன்று பற்கள் உள்ள மனிதர்கள், கடினமான இருதயமுடைய மனிதர்கள், வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் எல்லா பட்டய குத்துக்கள் போன்ற வார்த்தைகள், இது எல்லாவற்றிலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்க அவர் வல்லவர். அதான் சிங்கத்தின் வாயிலிருந்து விடுதலை. நம்மை விடுதலை பெற அவருடைய ஆவியானவருடைய வலிமையை கொண்டு தான் நம்ம என்ன செய்வார், விடுதலை பெற செய்வார். ஆமென்.